Dakshina Kali மூலிகை வசியம் உங்களுடன் அன்புடன் வரவேற்கிறோம். போன எபிசோடில் கருங்காலி பார்ட் ஒன்று போட்டோம். எனக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க கருங்காலி டூக்கு நம்ம இப்போ போவோம். கேட்டதை கொடுக்கும் கருங்காலி, கேட்டதை கொடுக்கும் கருங்காலி. உண்மையில கேட்டதை கொடுக்கும் கருங்காலி தான். திரும்ப திரும்ப எனக்கு கேட்டதே கொடுத்துட்ருக்கு இந்த கருங்காலி. கேட்டதை கொடுக்கும் கருங்காலி. தொழில் விஷயம், வியாபார விஷயம், குழந்தைகள் செல்வங்கள், காதல்கள், பிரிந்த கணவன் மனைவி, இத்தனை விஷயம் இந்த கருங்காலி பண்ணுது. என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரியல. முதல்ல வந்து கேட்டதை கொடுக்கும் கருங்காலிங்கிறாங்க. என்ன கொடுக்கும் இது? நமக்கு இப்போ பசிக்குது, கொஞ்சம் சோறு கொடுக்குமா? இது கொடுக்குமா கொடுக்காதா? கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கொடுக்காதன்னு நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். ரெண்டாவது, கல்வி செல்வத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு கல்வி செல்வத்தை பெருக்குங்கிறாங்க. நம்ம கொண்டுட்டு போய் பணத்தை கட்டிவிட்டு U K G, L K G, first standard, second ஸ்டாண்டர்டுன்னு சொல்லி நடையாக நடந்து சீட்டு வாங்க முடியாமல் சீட்டு வாங்கி பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பார்த்து நம்ம சீட்டு வாங்கி கொடுத்து நம்ம ஸ்கூலில் சேர்க்குறோம். ஸ்கூல்லையும் இந்த பிள்ளைங்களை விளையாட விடாமல், வீட்லேயும் நம்ம வந்து அந்த பிள்ளைங்களை வந்து சந்தோஷமாக இருக்க முடியாமல் படிங்க படிங்கன்னு சொல்லி நம்ம வந்து படிக்க வச்சு அந்த பிள்ளைங்களை பாடாப்படுத்துகிறோம். நமக்கே கொஞ்சம் மனசாட்சி இல்லாமல் தான் இருக்குது இந்த பிள்ளைங்களை பார்த்தா. அப்படி உள்ள காலகட்டத்தை இந்த பிள்ளைங்களை எடுத்துகிட்டு கல்வி செல்வத்தை வாங்கி வச்சுட்டு இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கமா அப்படின்னு சொன்னால் படிக்குமா? நான் சொல்லலை, கல்வி செல்வத்தை பெருக்கும் கருங்காலின்னு இவங்க தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு காலம். ரோலியோ ஜூலியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து காதல் பண்ணலை அந்த காலத்தில். கண்ணும் கண்ணும் பேசி கொண்டால் காதல் அப்படின்னு சொல்கிறாங்க காதலில். அப்படி ஒரு காதல் போகிற வகையில் கருங்காலி மாலையை இந்த பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்கு பையனுக்கு ஒரு கருங்காலி மாலை, அந்த பொண்ணை பிக்கப் பண்ணி அந்த பொண்ணோட சந்தோஷமாக பேசுகிறதுக்கு அதுக்கு ஒரு கருங்காலி மாலை. மொத்தம் ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகி போச்சு. பொண்ணோட அப்பா அம்மாவுக்கும் மாப்பிள்ளோட அப்பா அம்மாவுக்கும் சமாதானம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு கல்வி ஒரு கருங்காலி மாலை இருபதனாயிரம் ஆகி போச்சு. அப்புறம் அவங்களுடைய பங்காளி சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கருங்காலி மாலையை விட்டு என் பொண்ணு இதுன்னு சொல்லி எல்லாம் கருங்காலி மாலை போட்டதுன்னா சமாதானமாக ஆகுறாங்க. ஏன்னா அதில் தானே அந்த பவர் இருக்குது. அதுக்குன்னு அப்படியே வீட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஆகி போயிடுது கருங்காலி மாலையில்.
நாலாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது கருங்காலின்னு சொல்கிறாங்க. ஏதோ சண்டையில் பிரிஞ்சு போயிடுறாங்க. அதை யாரும் வந்து பேசிலாம் தீர்க்க வேணாம். இவங்களுக்கு ஒரு கருங்காலி மாலை வாங்கி கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒரு கருங்காலி மாலை கொடுத்துருங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வந்துடுவாங்க. கருங்காலி மாலை எவ்வளோ ஒரு கஷ்டம் பேசி தீர்த்து சமாதானமாக போய் நாலு பெரியவங்களை வச்சு தீர்த்து பேசி கொண்டாடுற இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கருங்காலி கணவன் மனைவியை சேர்த்துருமா. சேர்த்துரும்னு நான் சொல்லலை, யூடியூப்பில் தாங்க சொல்கிறாங்க. உண்மையை வென்ற சித்தர்களை விட யூடியூப்பை வென்ற சித்தர்கள் தான் அதிகம். நான் அழுங்கனி சித்தரை தான் கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். புழுங்கனி சித்தர்களா சித்தர்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீல் விடுங்க, ஒரே தெரியா ரீல் விட வேணாம். எனக்கு ஒரு அருமை நண்பர் இதில் இருக்கார் யூடியூப்பில். எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். எதிரி இருந்தால் தானே வாழலாம், எதிரி இல்லைன்னா வாழவே முடியாது. எந்த ஒரு விஷயத்துலையும் எதிரியே இல்லாமல் ஒரு சகஜம் கிடைக்காது, இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. எல்லா மக்களும் அருமையாக கமெண்ட் பண்ணால் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒருத்தர் ஏதாவது சிக்கலோட கமெண்ட் பண்ணால் தான் நமக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து அதை வந்து பார்க்குறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த அரிய நண்பர்களுக்கு நான் ஏன் நண்பர் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, அவர் என்னை பற்றி எப்படி எதிரி நினைக்க, எனக்கு யாரும் எதிரி கிடையாது, எனக்கு வாழ வச்சு தான் பழக்கம், யாரையும் அழிச்சு பழக்கம் இல்லை. அந்த அரிய நண்பருக்கு நான் ஒரு எச்சரிக்கை பண்ணுறேன். நண்பரே, உன் மந்திரம் அமாவாசைக்கு மட்டும்தான் வேலை செய்யும், என் மந்திரம் தினமும் வேலை செய்யும். அதுதான் உனக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம். நீ அழிக்க பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன். அதனால் நீ என்னை அழிக்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அமாவாசைக்கு பிறகு மக்களே இவனை யாரும் நம்பாதீங்கன்னு சொன்னேன். அமாவாசை முடிஞ்சு ஏழு எட்டு நாட்கள் ஆச்சு, நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன். பாரு, என் காலு கை எல்லாம் நல்லா தான் இருக்குது. நீ என்னை ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், முதல்ல வந்து மக்கள் செல்வாக்கு, ரெண்டாவது என்னை நம்பியிருக்க அத்தனை மக்களுக்கு எனக்கு செல்வாக்கு, மூணாவதாக பார்த்தீங்கன்னா எனக்கு சிலருடைய அரிய நண்பர்கள், பெரிய பெரிய ஆன்மீகவாதியோட செல்வாக்கு, தெய்வங்கள் பலன், என் தாய் பலன், இவ்வளோ பலமாக இருக்குது. என்னை நீ ஒன்றும் பண்ண முடியாது. காரணம், இத்தனையும் எனக்கு வந்து பஞ்சபூதங்களாக அஞ்சு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு பக்கம். முந்தைய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காதல் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் சேராத ஒரு இந்த கருங்காலியை பற்றி நான் சேர்த்து வச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்ணும் கண்ணும் பேசி கொண்டால் காதல் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டிலே. அப்படி போகாமல் இந்த கருங்காலி மாலையை வாங்கி போட்டு அந்த பொண்ணையும் சாமியாராக்கி இந்த பையனும் சாமியார் ஆக்குறாங்க. இது ஒரு அறியாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு யாரும் போக வேண்டாம்.
வீட்டில் இருக்கலாம். ஏன்னா கருங்காலி வந்துருச்சுல, செல்வங்கள் தேடி வரும், நகை நட்டெல்லாம் வந்துடும். தானாக வந்து கையில் அஞ்சு விரல் மோதிரம் போட்டுக்கலாம். கருங்காலி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா வீட்டில் ஐயாயிரம் கொடுத்து கருங்காலி வாங்கி மாலை போட்டுக்கிறதுக்கு ஒரு செயினை ஒரு மோதிரத்தை வாங்கி போட்டுங்க. அமைஞ்ச சமயத்துக்கு உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையோ இல்லை ஏதாவது உங்களுக்கு குடும்பத்தில் சூழ்நிலை பிரச்சனை வந்துச்சுன்னா அடமானம் வச்சுக்கலாம். கருங்காலி மாலையை கொண்டுட்டு போய் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் கொடுத்து வாங்கி போட்டு எம் எங்களுக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க, எனக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னு எனக்கு கொடுத்தீங்க, இப்படி தூக்கி விட்டு நான் அடுத்தவன் தொட்டு கூட பார்க்க மாட்டானுங்க. இதை வச்சு நான் என்ன பண்ணுறேம்மா அப்படி பரட்டி பார்த்துட்டு என்னது ஐயா தெய்வீக மூலிகை கருங்காலி இதை போட்டுங்கள, எவன் சொன்னது அப்படிம்பாங்க. நான் சொல்லலைங்க, கொடுக்குற பார்ட்டி சொல்லுவான், நான் சொல்லலை இதெல்லாம். உங்களுக்கு ஒரு நகையோ இல்லை ஐயாயிரம் கிடச்சா ஒரு பேங்க்லையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா நிறையா உங்களுக்கு வந்து உங்களுக்கு செல்வங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இது சும்மா இது கட்டை, வேறு ஒன்றும் செய்யாது. இது என்ன செய்யும்? இது என்னையா பண்ணுது? என்ன பண்ணுது? என்ன பண்ணி விடுவோம்? ரெண்டு கப்பல் வாங்கி விடலாமா இதை வச்சுக்கிட்டு? பன்னெண்டு வருஷமாக லைனில் இருக்கேன், ஆன்மீக லைனில் இருக்கேன், எனக்கே ஒன்றும் பண்ணாத அந்த கருங்காலி பாமர மக்கள் உங்களுக்கு என்ன பண்ண போகுது? பால் எவ்வளோ புனிதமானது. அந்த பாலை வாங்கி தலையில் ஊற்றி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் தலையெழுத்தாயா இந்த கருங்காலியும் வாங்கி இதுக்கு பால் தேயில் பாலுக்காரர் எப்போ வருவார்னு பார்த்துக்கிட்டு வீட்டில் காலைல வந்து பிள்ளைங்களுக்கு மனைவிக்கு பால் வாங்கி கொடுக்கவே கஷ்டம், சூழ்நிலை பத்தில் சம்பாதிக்க காசு. இதுக்கு ஒரு பால் தனியாக வாங்கணும், கால் லிட்ரு. அந்த கால் லிட்ரு பாலை வாங்கினோம்னா ஒரு ஆப்பிளோ ஒரு ஆரஞ்சோ ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா காலையில் ஒரு டம்ளர் நைட்டு ஒரு டம்ளர் குடித்தோம்னா உடம்பு ஹெல்த்தான நாள் இருக்கும். இன்னும் ரெண்டு வேளை செய்யலாம் கூட. இது தள்ள ஊற்றி அது கீழே ஊற்றல என்ன புரோஜனம்? பால் பால் என்ன சும்மா கொடுக்குறாங்க சொல்லுங்கள்? இது தேவையா? நம்ம சித்தப்பா பெரியப்பா நம்மளுடைய பங்காளி அங்காளியில் கேட்டு எப்பா குலதெய்வம் எங்கே இருக்குது, எங்கள் அப்பா அது என்ன சொல்லாமல் போயிட்டாரு, குலதெய்வம் எங்கே இருக்குன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க. நாலு முகத்தை பார்த்த மாதிரி இருக்கும், குலதெய்வத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த கருங்காலி வச்சுட்டு பூசை பண்ணணுமா? ஒரு லிட்ரு பால் இல்லை, ஒம்பதாயிரம் பால் ஊற்றினாலும் இது வேலை செய்யாது. ஏன்னா இது என்ன சொல்ல போகுது? இது ஒரு விஷயம் நடக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் கல்யாணம் நடக்கிறதுக்கு கருங்காலி மாலை வாங்கி போடணும்னு சொல்கிறாங்க. ஒரு வாங்கி போட்டுறாங்க, ஒரு மாப்பிள்ளைக்கோ இல்லை ஒரு பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகலாம் வாங்கி போட்டுறாங்க. இது சொல்லுமா உடனே போய் கருங்காலி அழைச்சிட்டு போவோம். டிங் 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 டிங்னு அழைச்சிட்டு போவோம். அழைச்சிட்டு போய் ஆ பொண்ணு வீடாக இருந்துச்சுன்னா மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். மாப்பிள்ளை வீடாக இருந்துச்சுன்னா பொண்ணு இங்கே தான் இருக்குது, பொண்ணு இங்கே தான் இருக்குது, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா தெய்வீக மொழி இல்லையா அது அப்படின்னு சொல்லுமா. கஷ்டப்பட்டு நம்ம எங்கேயாவது தகவல் மையத்தில் பணம் கொடுத்து பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த கருங்காலி குச்சி செய்யுது. அருமையான ஒரு விஷயம். சித்தன் சித்தங்கிறாங்க ஐயா, என்னத்தை சித்தி பண்ணியது? பொய் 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 பொய்யா புழுங்கினதையா சித்தி பண்ணி வச்சிருக்கிய? எனக்கு சேலத்தை சேர்ந்த ஒரு அருமை ஒரு நண்பர் எனக்கு தொலைபேசி வாயிலாக எனக்கு தொடர்பு கொண்டார். ஐயா, இவ்வளோதான் உண்மையை சொல்கிறீங்களே ஐயா, நீங்கள் தான் ஐயா உண்மையான சித்தர், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அந்த அருமை நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் பெங்களூரை சார்ந்த ஒரு பன்னிரெண்டு நபர்களும், மற்றும் நாகர்கோயிலை சார்ந்த ஒரு மூணு நபர்களும், மற்றும் எனக்கு வந்து தொலைபேசி வாயிலாக சென்னை பூந்தமல்லி, கிண்டி, தாம்பரத்தை சார்ந்த ஒரு ஏழு நபர்களும் எனக்கு தொலைபேசி வாயிலாக கருங்காலியை பற்றி சொன்னதற்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். என்ற அந்த அரிய நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மற்றும் என் கும்பகோணத்தை சார்ந்த ஒரு நண்பர் எனக்கு காலை நேரத்தில் எனக்கு தொலைபேசி வாயிலாக போட்டிருந்த கருங்காலிக்கு வந்து ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்ன அந்த அரிய நண்பர்களுக்கும், மற்றும் மயிலாடுதுறை சார்ந்த ஒரு நான்கு நபர்களும் எனக்கு நன்றி தெரிவித்த அனைத்து அந்த நண்பர்களுக்கும், மற்றும் என்னுடைய என் அன்பு சகோதரி ஆகிய சேலத்தை சேர்ந்த ஒரு அறுபத்தி நாலு வயது தக்க அந்த பெண்மணிக்கும் என் மனமார்ந்த நன்றி. மற்றும் எனக்கு அயல்நாட்டை சார்ந்த ஒரு லண்டனை சார்ந்த இந்த யூடியூப் போட்டது எனக்கு சிரிப்பு என்று சொன்ன அந்த அருமை சகோதரர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மற்றும் அயல்நாட்டை சார்ந்த சிங்கப்பூரை சார்ந்த என் அருமை நண்பர் அவர்களுக்கும் இந்த யூடியூப்பில் வந்து ஒரு அருமையான நிகழ்ச்சி. நான் யாருக்குமே யூடியூப்பை பார்த்து ஃபோன் பண்ணி தொடர் தொடர்பு கொள்றதில்ல. உங்கள் யூடியூப்பை பார்த்து எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துன்னு சொல்லி என் யூடியூப்பை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச அந்த அருமை நண்பர்களுக்கும், மற்றும் மலேசியாவை சேர்ந்த ஒரு ஏழு நபர்களுக்கும் எனக்கு ஃபோன் தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகும். இது ஒரு வகை. இது கேட்டதை கொடுக்கும் கருங்காலின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை சாமியாராக்க பார்க்குறாங்க. கருங்காலி மாலை வாங்கி போடும், கருங்காலி மாலை வாங்கி போடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. கடைசியில் ஒன்றுமே கொடுக்கல. நாகர்கோயிலை சார்ந்த ஒரு அரிய நண்பர் கருங்காலி மாலை வாங்கி போடு, கிரகநிலை சரியில்லைன்னு சொல்லி கருங்காலி மாலை வாங்க போட சொல்லி அவர் மூணே மாதத்தில் ஆக்சிடென்ட் ஆகி போட்டார். காலில் பிளேட் வச்சுருக்கு. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அவருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை. டைம் சரியில்லைன்னு சொன்னவருக்கு கருங்காலி மாலையை வாங்கி போட்டு இப்படி கொடுமைப்படுத்திட்டாங்க. டைம் சரியில்லைன்னு தானே சொன்னாங்க. உனக்கு ஏதோ ஒரு ஐநூறு பணத்தை வாங்கிட்டு நீ ஏதோ ஒரு கோயிலுக்கு போப்பா, உனக்கு கிரகநிலை டைம் சரியில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. கருங்காலி மாலை போய் வாங்கி போட்டால் டைம் நல்லாயிருமா? குரு சரியில்லைன்னா டைம் மாலை, சுக்கிரன் சரியில்லைன்னா டைம் மாலை, சனி சரியில்லைன்னா டைம் மாலை, எல்லாத்துக்கும் கருங்காலி மாலை வாங்கி போடு, உட்கார் போ, வாங்கி தள்ள கட்டு, எப்படியா கட்டணும். ஐயா, கிரகநிலை சரியில்லாத சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்வன கோளாறு போல தான் தோன்றும். உண்மையில் செய்வன கிடையாது. யூடியூப்பில் வந்து யார் தொலைபேசி வாயிலாக ஐயா எனக்கு டைம் சரியில்லை அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அவங்க வந்து உனக்கு இன்னது இருக்குது இன்னது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க மட்டும் அவங்க மட்டும்தான் உண்மையான ஆன்மீகவாதி. இல்லைன்னா அத்தனையும் போலி மந்திரவாதிகள் தான், எல்லாம் அறவேக்காடு தான்.
யாரும் போலியை கண்டு ஏமாற வேண்டாம். உண்மை வெளிச்சத்துக்கு வரணும் தான் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். எனக்காக இல்லை, என்னோடய புள்ள குட்டிக்கோ எனக்கோ எதுவுமே கிடையாது. உங்களுக்காக தான் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். சென்னை உள்ள மக்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப சொல்கிறேன், கருங்காலி மாலை கிடைக்குமா சாமி? கருங்காலி மாலை, கருங்காலியில் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது ஒரு சும்மா ஒரு காட்டு விறகு தான், ஒரு காட்டு வகையை சேர்ந்த ஒரு மரம் தான். இது ஒன்றும் பெரிய எல்லாம் செஞ்சு கூடாது. பெரிய வேலை ஒன்றே மூணு மூணு விஷயம் தான் செய்யும். குறி சொல்லலாம். காளியோட சிலையை வெட்டி வச்சோம்னா காளி வந்து பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு நாள் நல்லா ஒரு மகானோ இல்லை பெரிய உண்மையான வந்து எதுவும் காசு காசப்படும் அவன் கையில் வந்து உருவேற்றி கொடுத்து அந்த மகான் ஐயா அவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் வேலை செய்யும். ரெண்டாவது கண்டிஷ்டியை போக்கும். இந்த மூணு தான். மூணு தவிர இந்த கருங்காலி ஒரு ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. எதனா செத்து போனவனை கொண்டு போய் இப்படி தேய்ச்சி கொடுத்து அவன் தண்ணி ஊற்றுனா உயிர் பிரிச்சு பிடிக்குமா? சொல்லிவிடு, வருமா? வந்துச்சுன்னா நான் தொழிலை விட்டு போகிறேன், வராது. ஆனால் வாய் நிறைய சொல்லுவாங்க, கேட்டதே கொடுக்கும் கருங்காலி, கேட்டதை எல்லாம் கொடுக்கணும். இப்போ ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த பொண்ணு எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த க கருங்காலி வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பொண்ணு வரும் பொண்ணு வரும்னு சொன்னால் வந்துருமா? என்ன வரும்? அவமானம் தான் வரும் அவனுக்கு. ஏன் ஏன் இந்த கொலவெறி பிடிச்சி அலையிறீங்கன்னு எனக்கும் தெரியல. இது ஒரு பக்கம். ஆண் செடி பெண் செடின்னு கேட்டிருக்கோம். சில மூலிகையில் வந்து மூணு செடியை கேள்விப்பட்டிருக்கோம், நானும் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரே வகையில் வந்து ஆண் இலை பெண் இலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் மூணு இலை காட்டுறேன் வாங்க. ஆண் இலை, பெண் இலை, மகன் இலை நான் காட்டுறேன் வாங்க. வீடியோக்குள்ளே போவோம். ஒரு சிரிப்பு வீடியோவை நம்ம பார்க்கலாம். இது பேய் மிரட்டி. இது உண்மையான பேய் மிரட்டி. இது குழந்தைங்களுக்கு வந்து மாந்த வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெத்த குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன பிள்ளை ஒரு வயசு இந்த ஆறு மாதம் குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் குடிக்கும்போது மாந்தம் வரும். அந்த மாந்தம் வரும்போது இந்த இந்த நுனியை எடுத்து கசக்கி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கசக்கி கொடுப்பாங்க. பாருங்களேன், இந்த பாருங்க, இந்த கசக்கி கொடுப்பாங்க, ஈரப்பரசு. இது மாதிரி நிறையா ஒரு ரெண்டு இலை மூணு சேர்த்து கசக்கி கொடுத்தோன்னா மாந்தம் நிற்கும். அதுக்கு மட்டும்தான் இது போகும், வேறு ஒன்றும் பெரிய விஷயத்துக்கு போகாது. இது ஒரு ஒரு வகை வைத்தியத்துக்குள்ள ஒரு செடி. இப்போ இது மாந்திரிகத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நான் பயன்படுத்தினதில்லை, ஆனால் பயன்படுத்துகிறாங்க. பேய் மிரட்டிங்கிறது வந்து இது வந்து பரிபாசையில் வந்து ஒற்றை பிரமட்டை இரட்டை பிரமட்டைன்னு தான் சுத்தி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து இரட்டை பிரமட்டை தான் பேய் மிரட்டி தான் வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தலாம். இப்போ இதையும் மாந்திரிகத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. நான் பயன்படுத்தினதில்ல, இது பலன் எனக்கு தெரியாது. இது ஒரு விஷயம். இது வந்து சஞ்சீவி மூலிகைன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், இது பேய் மிரட்டி மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த இலை ஆண் இலை, இதே குருத்து சின்னதாக இருக்கிறது இந்த இருக்கு பாருங்கள். இது பெண் இலை. ஒரே செடியில் இரண்டு இனம் வந்திருக்கு பாருங்கள். அப்போ இதுக்கும் கீழே பெண் செடி, இதுக்கும் கீழே ஆண் செடி. என்ன கொடுமை, ஒரு செடி தான் அது. என்ன கொடுமை, கடவுள் எப்படி படைச்சிருக்கான் பற்றியா அதெல்லாம்? ம் கடவுள் எப்படி படைச்சிருக்கான் பாரு. இதுக்கும் கீழே பெண் செடி, இதுக்கும் கீழே ஆண் செடி. நம்ம எந்த காலத்தில் இருக்கோம் பாருங்க. நான் சொல்கிறேன் ஐயா, நீ ரெண்டு செடியை கட்டல, நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது நீங்கள் நம்பி தான் ஆகணும். இது வந்து புள்ள செடி, இது அம்மா செடி, இது ஆண் செடி, அப்பஞ்செடி. இது புள்ள செடி, புள்ள இலை. எப்படி மூணு வகை வந்திருக்கு பார்த்தியா? ஏன் மூணு வகை வந்திருக்கு பாரு. இதுதான் மூணு, ஒரே செடியில் மூணு வகை. நீங்கள் ரெண்டு கண்டுபிடிச்சிங்க, நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். மூணு செடி பாருங்கள். குருத்தா உள்ள காலகட்டத்தில் இது சின்னதாக வளரும். இப்போ இது மாதிரி சின்னது, இது மாதிரி சின்னதாக வளரும். அடியில் இருக்கிற முத்தின செடி பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிற செடி ஆண் செடியாக, சின்னதாக இருக்கிறது வந்து பெண் செடியாக. இப்போ இது ரெண்டு, இந்த ரெண்டு செடி நடக்கும்போது ஏன் இந்த இலை வந்திருக்கக்கூடாது, இது புள்ள இலையாக இருக்கக்கூடாது? இருக்கணும். உங்களுக்கு அறியாமையை நான் வெளிப்படுத்துறதுக்கு தான் அந்த கருத்தை சொல்கிறேன். இதை நீங்கள் நீங்களே புரிஞ்சிக்க. நம்ம வாங்க சஞ்சீவி மூலியை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கருங்காலியில் வந்து திருச்சக்கரம் எப்படி சுற்றுதுன்னு நம்ம வீடியோவில் பொறுமையாக இருந்து பார்க்கலாம். பாருங்கள், திருச்சக்கரம் எப்படி ஓடுது பாருங்கள். கருங்காலி மாலைக்கு கருங்காலி கட்டைக்கு மேலே நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த திருச்சக்கரம் எப்படி ஓடுது பாருங்கள். ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மோட்ரு வாங்கி செட் பண்ணால் கூட இந்த திருச்சக்கரம் இப்படி ஓடாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. வைப்ரேஷன் எவ்வளோ வைப்ரேஷன் கிடைக்கிது பாருங்கள். உண்மையிலே அதாங்க, இது எங்கேயும் நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியாது. அறுபத்தி ரெண்டு நாள் நான் வந்து இதுக்கு ட்ரைனிங் எடுத்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். தவமாக தவமாக இருந்து டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு விழிப்புணர்ச்சி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்காக கிடையாது. நல்லா கேமரா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி திருச்சக்கரம் ஓடுது பாருங்கள், என்ன வேகமாக ஓடுது பாருங்கள். இது எங்கேயும் செய்ய முடியாது, என்கிட்ட மட்டும்தான் செய்யலாம், வேறு யாரும் செய்ய முடியாது. பாருங்கள் எவ்வளோ ஒரு வைப்ரேஷன். எதில் சுற்றினாலும் சுற்றணும் சக்கரம் பாருங்கள். இந்த மூலிகையில் சுற்றினாலும் சுத்தம், இந்த கருங்காலியில் சுற்றினாலும் சுத்தம். அருமையான ஒரு விஷயம் பாருங்கள். ஒரு அருமை நண்பர் தொலைபேசி வாயிலாக கேட்டார், ஐயா நான் வந்து புனுகு போட்டு குளிச்சிருக்கேன், கோரோஜனை போட்டு குளிச்சிருக்கேன், கஸ்தூரி போட்டு குளிச்சிருக்கேன், எனக்கு செய்வானை போகலான்னு சொன்னார். இப்போ கருங்காலி போட்டு குளிக்க சொல்கிறாரு, செய்வானை போகணுன்னு சொல்கிறாங்க. உண்மையில் அவனுக்கு செய்வானை இருந்தால் தானே செய்வானை போக போகுது. செய்வானை இல்லாதவனுக்கு எதையா போட்டு குளி குளின்னு சொன்னோம்னா குளிச்சு அவன் உடம்பு பூரா புண்ணாக்கி மெடிக்கலில் போய் தான் நம்ம வந்து காட்டணும். இப்போ திருச்சக்கரம் என்ன வேகமாக ஓடுது பாருங்கள். அருமையான ஒரு திருச்சக்கரம்னா ஒரு ட்ரிக் இது. உண்மையில திருச்சக்கரம் கிடையாது, கிரிச்சக்கரம் கிடையாது. என்னுடைய கை திறமையில் ஓட்டுறேன் பாருங்கள். என்னையும் நம்பி சாமி ஏதோ பண்ணுறாரு, திருச்சக்கரம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு சோடா முடியும், ஒரே ஒரு நூலும் தான். வேறு நிப்பாடி காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்சு போச்சா? இதுதான் விஷயம். இப்படி முறுக்கிட்டு ஓட்டினோம்னா அது இப்படி ஓடும். இதுதான் ஒரு பெரிய விஷயந்தான். அது தினமாக தான். இந்த கிடக்கு பாருங்கள், அதுவும் அறுந்து போச்சு. இது ஒரு மூலிகை. அந்த அரியன் அப்படின்ட்டு கேட்டார், என்னத்தை போட்டு குளிச்சா சாமி போவோம் அப்படின்னு கேட்டார். உனக்கு என்ன இருக்குது போகிறதுக்கு? ஒன்றுமே இல்லாத நீ எப்படி போக போகுது உனக்கு உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா. இப்படி ஒரு காலகட்டம் நடக்குது. இதுதான் இதனுடைய ட்ரிக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஒரு மாயை.
இப்படி ஒரு விஷயம் இதெல்லாம் நடக்குது. நம்ம வாங்க இப்போ வந்து ஒரு சஞ்சீவி மூலிகையை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். யாரும் காட்டிடாத ஒரு சஞ்சீவி மூலிகை நான் காட்ட போகிறேன். இது ஏற்கனவே உங்களுக்கு காட்டிட்டேன். இது ஒரு சஞ்சீவி மூலிகைப்பா. சஞ்சீவி மரமா செடியா கொடியா எதுவுமே யாருக்கும் தெரியாது. கண்டதெல்லாம் சஞ்சீவி. இது ஒரு சஞ்சீவி, இது ஒரு சஞ்சீவி, இது ஒரு சஞ்சீவி. வீட்டில் வாசல் வைக்கிற அழகு பூண்டு அது ஒரு சஞ்சீவி. சஞ்சீவிக்கு ஒரு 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 அதுக்கு உள்ள ஒரு தன்மையை போச்சப்பா சஞ்சீவி. இந்த கல்யாணத்துலேயோ இல்லை நல்லது கெட்டது இந்த தீபாவளி பொங்கல் அப்படி இருந்தால் அந்த இலையை பறித்து பொம்நாட்டிங்க இந்த மருதனை தேய் போட்டு கையில் போட்டு செவக்க வைப்பாங்க. செவக்கும் நைட்டில் போட்டுக்கிட்டு காலையில் படுத்து எறிஞ்சுன்னா கை நிறையா செவக்கும். போகணும் எல்லோரும் பார்த்து இப்போ கோன் ஆகி போயிடுச்சு. இன்டர்நெட்டு காலம் வந்துச்சுன்னா கோன் ஆகி போயிட்டு. ஆனால் அப்படி இருக்கும் இந்த மருதான செடியை சஞ்சீவி மூலிகைன்னு இதே யூடியூப்பில் தான்ப்பா சொல்கிறாங்க. உயிரை பிறப்பிக்கும் சஞ்சீவி மூலிகை. சித்தன் சித்தர் நான் சித்தர் நான் சித்தர் என்னத்தை சித்தி பண்ணி கண்டு வச்சிங்க. இதை பற்றி ஒரு புழுங்கனி சொல்கிறது. இது மகா சஞ்சீவின் புழுங்கனி சொல்கிறது. மருதனை நைட்டு போட்டு காலைல செவந்தா இந்த செவக்கிற மருதனைக்கு வந்து சஞ்சீவி மூலிகைன்னு சொல்கிறது. இது ஒரு புழுங்கனி சொல்கிறது. இதை தாயா சித்தி பண்ணி வச்சுருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், உண்மையான மூலிகை எவனும் கண்டுபிடிக்கிறது. யூடியூப்பில் வர்ற அனைத்து மூலிகையுமே பிராடு பிராடு பிராடு. உண்மை மூலிகை யாருமே கண்டுபிடிக்கல, எல்லாம் பிராடு. காசுக்கு ஆசைப்பட்டு தான் இதை விற்கணும். ஏன் மருதாணி செடி யார் வீட்லேயும் இல்லையா? ஏன் பேய் மிரட்டி இல்லையா? கருங்காலி மலை கிடைக்கல கிடைக்கலாம் அலையிறாங்க. இது ஒரு வகை. இப்படி நடக்குது. உண்மையில் சொல்கிறேன், இந்த கருங்காலி இதுக்கு மேலே நீங்கள் வாங்குமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டியது உங்கள் கையில். எனக்கோ என் குடும்பத்தாருக்கோ இதை நான் காசுக்கு விற்கணும்னு நான் சொல்லலை. என் மக்கள், என்னை நம்பியிருக்கிற மக்கள் அனைத்திற்கும் இதை நான் வந்து சொல்லியே தீர்வன் என்று சொல்லி, எதற்கும் அஞ்சாதவன் எதற்கும் துணிந்தவன் காளி என் பக்கம் அப்படிங்கிறது என்னுடைய விஷயங்கள். மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். என் மக்கள் யாரும் இதை வந்து வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. இது வந்து ஒரு பேய் மிரட்டி, இது மருதான செடி தான், சஞ்சீவிலாம் கிடையாது. சஞ்சீவி மூலிகை யாரும் பார்த்துல. நிலப்புரண்டி, சஞ்சீவி மூலிகை, கருமஞ்சள். கருமஞ்சளுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து சூடம் எரியுதுன்னு பின்வர வீடியோவில் நான் காட்டுறேன். சஞ்சீவி மூலிகை என் அருமை நண்பர் அவர்கள் எனக்கு தொலைபேசி வாயிலாக எனக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. அருமையான ஒரு விஷயம். உயிரை இந்த பிரபஞ்சத்துக்கு உயிர் எப்படி பிறப்பிக்கும் எப்படின்னு சொல்லி அதை வந்து நான் பின்வரும் வீடியோவில் நான் அவருடைய அனுமதி பெற்று நான் வீடியோ உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அனைத்தும் இது உண்மை இல்லை என்று சொல்லி நான் உங்களிடம் விடைபெறுகிறது உங்கள் துணிந்தவன் உண்மை சித்தன் மகா காளி உபாசகர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஐந்து வீடியோக்களை நம்ம விமர்சனம் பண்ணுவோம்.
கருங்காலி பார்ட் த்ரீ வருமா வேணாமான்னு அடுத்த வாரம் எபிசோடில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்தது சஞ்சீவி மூலிகை, நிலப்புரண்டி, கருமஞ்சள் பின்வரும் வீடியோவில் நம்ம வந்து விமர்சனம் பண்ணுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.